PRAJIN அண்ணா வந்து கம்ருட்ட பேசியிருக்காரு.
சண்டை என்ன பண்ணாங்க?
இல்ல.
நண்பர்களே, இந்த இந்த வீடியோ எபிசோட்ல நீங்க பாத்துருக்க மாட்டீங்க. ரெட் கார்டு இஷ்யூக்கு அப்புறம் PRAJIN கம்ருதீன் கிட்ட பேசியிருக்காரு போல. இந்த விஷயத்தை PRAJIN கலையரசன் சொல்லியிருக்காரு. கலையரசன் வாட்டர்மெலன் கிட்ட தெரியாம உளறிடாரு. அப்படி PRAJIN கம்ருதீன் கிட்ட என்ன பேசியிருக்காருன்னு கலையரசனே அவரு வாயால சொல்ற. வீடியோ முழுசா பாருங்க நண்பர்களே. நண்பர்களே, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ரெண்டு பேர் என்ட்ரி ஆயிருக்காங்க. உள்ள பேடாஸ் சாங் ப்ளே ஆகுது. எல்லாரும் எஃப்ஜே எஃப்ஜேன்னு கத்துறாங்க. ஆனா அங்க பாட்டுக்கும் ஆளுக்கும் சம்பந்தமே இல்லாம PRAJIN and கலை உள்ள வராங்க. ஏன்டா இவங்க ரெண்டு பேருக்கு ஏன்டா இவ்வளவு பில்டப்?
என்ன பட்டி
உள்ள வந்த PRAJIN நேரா திவ்யா கிட்ட போய் பேசுறாரு.
இப்படி மன உளைச்சலுக்கு ஆளாக்கி விட்டுட்டு போயிட்டீங்களே, வந்த பேரை என்கிட்ட சொல்லி இருந்திருக்கலாம்.
அப்ப திவ்யா சொல்றாங்க, என்ன இப்படி மன உளைச்சலுக்கு ஆளாக்கி விட்டீங்களே, லாஸ்ட் டைம் உள்ள வந்த அப்பயாச்சி சொல்லிருக்கலாமேன்னு சொல்றாங்க. அதுக்கு PRAJIN அந்த கன்வர்சேஷனை அவாய்ட் பண்றாரு. நம்ம அப்புறமா பேசிக்கலாம் சொல்லிட்டு போறாரு.
வெளி உலக விஷயங்களை ஷேர் பண்ணாதீங்க.
கலை உள்ள வந்த உடனே வெளில அப்படி இருக்கு, ப்ரோமோல இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காரு.
இல்லனா எலுமிச்சை பழத்தை நான் உருட்ட வேண்டியது.
அதுக்கு பிக் பாஸ் உடனே ஒரு தரமான சம்பவம் பண்ணிருக்காரு.
நானும் வினோத் ஃபினாலே போவேன்னு சொல்லுவாங்க. நாங்க ரெண்டு பேரும் போல, பாரு வர வாய்ப்பு இருந்துச்சு பாரு.
இங்க பாருங்க, வெளில ஒரு காமெடி சேனல் ஓடிட்டு இருக்கு. வாட்டர்மெலன் சொல்றாரு, இவரும் வினோத்தும் ஃபைனலுக்கு போவாங்கன்னு சொன்னாங்களாம். இல்ல நிஜமாவே நீங்க இப்படி சொன்னீங்களா? வினோத் போவாருன்னு மட்டும் தான் எல்லாரும் சொன்னாங்க.
PRAJIN அண்ணா வந்து கம்ருட்ட பேசியிருக்காரு.
கலையரசன் கிட்ட திவாகர் கேக்குறாரு, பார்வதி கிட்ட பேசுனியான்னு. அதுக்கு கலையரசன் சொல்றாரு, நான் பேசல, ஆனா PRAJIN கம்ருதீன் கிட்ட பேசியிருக்காருன்னு.
சண்டை என்ன பண்ணாங்க?
இல்ல விட்றா அப்படின்னு பேசி அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, விட்றா பாத்துக்கலாம்.
PRAJIN அண்ணாவே சொல்லிட்டாரா?
PRAJIN கம்ருதீன் கிட்ட சண்டை போட்டாரான்னு திவாகர் கேக்குறாரு.
இல்ல, PRAJIN கம்ருதீன் கிட்ட அதை பத்தி பெருசா யோசிக்காம ஃப்ரீயா விடுன்னு சொல்லிட்டாருன்னு கலை திவாகர் கிட்ட சொல்றாரு. இதே PRAJIN வெளில இருக்கப்ப என்ன சொன்னாருன்னு தெரியும்ல?
ஆஃப் கோர்ஸ் நான் செலிப்ரேஷன் உள்ள போறேன். நான் உள்ள போற வரைக்கும் கம்ருதீன் உள்ள இருந்தார். அது ஒரு பேட் டைம். எப்படி எடுத்துக்கலாம். Morning morning.
நான் உள்ள போனா கம்ருதீன் அவ்வளவுதான், அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன் சொன்னாரு.
கொஞ்சம் பொறுமையா இருந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாத்துக்கலாம்.
ஆனா இப்ப கலையரசன் சொல்றத பாருங்க.
இதுக்கு எதுக்கு PRAJIN வெளியில இருக்கப்போ இவ்ளோ சீன் போட்டாரு? PRAJIN கம்ருதீனை பார்த்துட்டு வந்திருக்காரு. இப்ப அடுத்து இதே மாதிரி வெளியில போன சாண்ட்ரா பார்வதியை பார்த்து பேசிட்டு வந்தா எப்படி இருக்கும்?
எனக்கு என்னமோ அதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு தான் தோணுது நண்பர்களே. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம் மக்களே.